10,000 ரூபாயில இருந்து தொழில் தொடங்கலாம்.
10,000 வந்து தொடங்கலாம்.
ஆ ஆ.
டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி அவங்க பண்ணலாம். நம்ம ப்ராடக்ட் எடுத்து இப்போ வந்து ஈரோடோ இல்லை சேலமோ அங்கே அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம பொருள் எடுத்து அவங்க அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கலாம்.
அந்தந்த ம் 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 ம். சரிங்க. இப்ப நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்த லேடிஸ் ஆகட்டும் ஒரு ஜென்ஸோ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு பார்ப்பாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கத்து தர மாட்டாங்க மெயினா. நீங்க அதெல்லாம் எப்படி நம்ம இதுல வந்து மிஷின் மட்டும் தான் கொடுப்பீங்களா இல்ல எப்படி?
நம்ம வந்து இல்லை மிஷினும் நம்ம சப்ளை பண்ணுறோம், அதுக்கான Raw Material நம்மளே சப்ளை பண்ணுறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் அந்த எங்கே அந்த அட்டை அடிக்கிறது, பிராண்டிங் எப்படி பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்.
அதான்.
ஃபுல்லா A to Z எல்லாமே நம்ம கத்து கொடுக்குறோம். அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸும் சப்ளை பண்றோம்.
ஆமாம், ரா மெட்டீரியல்ஸும் நம்ம எல்லாமே சப்ளை பண்ணுறோம்.
ஆ ஆ. ம். இப்ப நம்ம ஒரு மிஷின்லாம் வச்சு ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு முதலீடு போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்?
இப்போ ஹேண்ட் ட்ரில்லிங் மிஷின் போட்டு ஆரம்பிக்கணும்னா ஒரு 30,000 ரூபா பட்ஜெட் இருந்தால் போதும், ஹேண்ட் ட்ரில்லிங் மிஷின் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ.
இல்லை பொருள் எடுத்து நம்ம கிட்ட பொருள் எடுத்து அவங்க வியாபாரம் பண்றாங்கன்னா 10,000 ரூபாயில இருந்து எடுத்துக்கலாம்.
என்ன சொல்றீங்க? 10,000 நாளைக்கு வீடியோல நிறைய பேர் ஆன்லைன்ல கேட்பாங்க. 10,000 ரூபாய்க்கு அனுப்பிச்சுட முடியாது அப்படி இப்படின்லாம் ஏதாவது சொல்ல மாட்டேன்.
10,000 ரூபாயில இல்ல 10,000 ரூபாயில இருந்து நம்ம வந்து கட்டி சாம்பிராணி பண்றோம், கப் சாம்பிராணி பண்றோம், கலர் கப் பண்றோம், ஜம்போ கப் சாம்பிராணி பண்றோம், அகர்பத்தி பண்றோம், அப்புறம் ஃபிளார் கப்புன்னு சொல்லிட்டு ஒன்று பண்றோம்.
ஆ. ம் ம்
அது ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஐட்டம், எக்ஸ்போர்ட் ரிலேட்டடா எல்லா பூஜை தசாங்கம் பண்ணி கொடுக்குறோம், ஜவ்வாது பண்ணி கொடுக்குறோம், அந்த மாதிரி எல்லா ஜாமான் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இது வந்து 50 கேவிட்டி மிஷினு. இது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இது
இது ஃபுல்லா ஒரு கஸ்டமர் கேட்டிருக்கிறாங்க.
ஆமா,
ஆ. இப்ப இதுலயே டை எனக்கு சின்னது வேணும் கம்மி வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா?
எப்படி வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆ, ஆ.
இந்த ட்ரேவும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஆமா ஆமா, ஒரு சின்னது அவங்க என்ன சைஸ்ல கேக்குறாங்களோ அதை கொடுக்கலாம்.
இந்த ட்ரேவும் நீங்களே கொடுக்குறீங்க ரெடி பண்ணி. இதுல சின்னது பெருசு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்களா இல்ல?
இந்த ஒரு ட்ரேல வந்து எங்க கப் சைஸுக்கு 159 கப்பு நிற்கும்.
ஆ ஆ. 189 கப்பு நிக்குது. ஆ.
வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு வந்து விரும்புவாங்க. எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நல்ல பெனிஃபிட் வந்து இப்ப சாம்பிராணி பொருளே இருக்குன்னா ஒரு பொருள் வந்து நம்ம செய்யறது காசு வந்து 1.5 ரூபா ஆகுதுன்னா நம்ம அதை 5 ரூபா நீங்க லோக்கல்ல விற்கலாம். அதே பொருளை நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புறப்ப வந்து 30 ரூபா வரைக்கும் நம்ம ஒரு பொருளை வந்து சேல் பண்ணலாம். நம்மளோட யூனிக்னஸ் என்னன்னா நம்ம கிட்ட டைரக்டா வந்து நீங்க கம்பெனியே பார்க்கலாம். இந்த மாதிரி யாருமே கம்பெனி உள்ள வந்து யாரையும் கஸ்டமர்லாம் உள்ள விட மாட்டாங்க.
ம். ஆ
நாங்க அப்படிலாம் இல்லை, எங்ககிட்ட எந்த இதுவும் கிடையாது.
ஆ
நீங்க டைரக்டா வந்து நம்ம கம்பெனியை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அது சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியில வந்து நம்ம போட்டு கொடுப்போம்.
ஆ ஆ
Raw Material செக் பண்ணலாம், இந்த யூஸ் பண்ணா யூஸ் பண்றோன்ட்டு.
ஆ.
அதே மாதிரி ட்ரைனிங்க்கு வரவங்களையும் நம்ம டேரக்டா காட்டலாம். இப்போ வந்து லைவ்ல இருக்க கம்பெனியை பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். இப்போ வெறுமனே போன்ல வந்து பேசிட்டு அவங்க வந்து ஒரு மிஷினை மட்டும் வாங்கிட்டாங்கன்னா அது எப்படி ப்ரொடக்ஷன் பண்றது, என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணலாம்.
ம்
இப்போ மிஷின் மட்டும் வாங்கிடுவாங்க, அதுக்கு உண்டான பொருட்கள்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாது.
ம்
எக்ஸாம்பிள் இந்த ட்ரே யூஸ் பண்றது எப்படி, எப்படி ஃபில்லிங் வைக்கிறது எப்படி, அதெல்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து லைவா இருக்க கம்பெனில வந்து ட்ரைனிங் எடுத்தாதான் அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம மட்டும் போன்லயே பேசி போன்லயே கொடுக்கறது வந்து Business பண்ணலாம், ஆனா வந்து அவங்களால வந்து ஒரு இது கத்துக்க முடியாது.
நிறைய பேர் வந்து வீட்டுல இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், அதே ஜென்ட்ஸ் ஆகட்டும் வந்து ஒரு குறைந்த முதலீட்டுல வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஆவலோட எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க நம்ம சேனல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வீடியோ தான் நம்ம ஃபுல்லா எடுக்க போறோம். ஆமாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ் ஆகட்டும் அல்லது ஜென்ட்ஸ் ஆகட்டும் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா வந்து ரெடி பண்ணக்கூடிய வந்து சாம்பிராணி எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அகர்பத்தி மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரா மெட்டீரியல்ஸ் இருந்து மிஷின்ல இருந்து எல்லாம் இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து நீங்க சாம்பிராணி வாங்கி விற்கிறது மூலியமா நல்ல லாபகரமா தொழிலும் நீங்க அமைச்சிக்கலாம். குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா 10,000 முதலீட்டுல நீங்க தாராளமா தொழில் தொடங்கலாம். இவங்ககிட்ட என்னென்ன டீடைல்ஸ் இருக்குன்னா வீடியோ ஃபுல்லா நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசா இருக்கிறவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனில எப்படி எப்படி ரெடி பண்றாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜி, நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க.
Mishi Sambrani Industries Chembarambakkam த்துல இருக்கு.
Chembarambakkam த்துல இருக்கு. நம்ம கம்பெனில என்னென்ன பண்றோம்?
நம்ம வந்து கட்டி சாம்பிராணி பண்றோம், கப் சாம்பிராணி பண்றோம், கலர் கப் பண்றோம், ஜம்போ கப் சாம்பிராணி பண்றோம், அகர்பத்தி பண்றோம், அப்புறம் ஃபிளார் கப்புன்னு சொல்லிட்டு ஒன்று பண்றோம்.
ம் ம்
அது ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஐட்டம், எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக எல்லா பூஜை தசாங்கம் பண்ணி கொடுக்குறோம், ஜவ்வாது பண்ணி கொடுக்குறோம், அந்த மாதிரி எல்லா சாமான் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் 10,000 ரூபாயில இருந்து தொழில் தொடங்கலாம்.
கொடுத்துடலாம். 10,000 வந்து தொடங்கலாம். டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி அவங்க பண்ணலாம். நம்ம ப்ராடக்ட் எடுத்து இப்போ வந்து ஈரோடோ இல்லை சேலமோ அங்கே அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம பொருள் எடுத்து அவங்க அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கலாம்.
அந்தந்த ம் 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 இன்னைக்கு நம்ம ஆர்டர் போட்டா எத்தனை நாள்ல நம்ம அமுச்சு விட முடியும்?
ஆர்டர் பேஸ் பண்ணி தான் டைம் சொல்ல முடியும்.
ஆ
இப்போ வந்து நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்கும் சில ஐட்டம்ஸ், ஒரு 200 அட்டை, 200 அட்டை, 300 அட்டைலாம் எப்பயும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ஆ ம் ஆ
அதெல்லாம் வந்து உடனே இன்னைக்கு ஆர்டர் சொன்னா இன்னைக்கு சாயங்காலமே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ம்
சப்போஸ் ஒரு 1000 அட்டை 1500 அட்டைன்னு சொன்னாங்கன்னா ஒரு வாரம் டைம் கேட்போம். அந்த ஒரு வாரத்துல வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ம் இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஐட்டம்லாம் நிறைய ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் எப்படி நீங்க எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்களா என்ன இது?
எக்ஸ்போர்ட்டும் நம்ம வந்து கைட் பண்ணுவோம். எப்படி ஐஇ கோட் எடுக்கிறதுல இருந்து எப்படி வந்து அந்த ப்ராடக்டை ஷிப்மெண்ட் பண்ணணும், லாஜிஸ்டிக்கை எப்படி அணுகணும், அது மாதிரி எல்லா டேட்டாவும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ எல்லா டேட்டாவும் சொல்லி கொடுக்கணும். சரிங்க, இப்ப நீங்க நாம வந்து உள்ள வந்திருக்கிறோம், என்னென்ன மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து எல்லாமே பார்க்கலாங்களா?
பார்க்கலாம், தாராளமா வாங்க பார்க்கலாம்.
ம் ஆ
செக்ஷனு இது வந்து நம்ம கம்பெனிக்கு தேவையான Raw Material மட்டும் இங்க வச்சிருப்போம்.
ஆ
மற்ற ரா மெட்டீரியல்லாம் குடோன்ல தனியா வச்சிருக்கோம்.
ஆ ஃபுல்லா அந்த ரா மெட்டீரியல்ஸ்க்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்கு.
ஆமா, நம்ம கிட்ட எல்லா ரா மெட்டீரியல்ஸும் இருக்கும்.
ஆ ஆ
எப்பயுமே அதிக ஸ்டாக் தான் வச்சிருக்கோம்.
ம் இப்ப இதுலயே ஒரு மூலிகை இது மாதிரிலாம் பண்றாங்க, அதுவும் நம்ம அப்படியே சொல்லிக்கணும்.
மூலிகை சாம்பிராணி இருக்கு, அதுக்கப்புறம் இந்த மாட்டு சாணத்துல செய்யற கப்பு இருக்கு, அதுக்கப்புறம் அதுலயே அகல் விளக்கு வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ஃபிளார் கப்புன்னு சொல்லியிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து மலேசியா ஃபேமஸ்.
ம் ஆ
அந்த கப்பும் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ஓ, இங்க மட்டும் இல்ல, வேர்ல்டு லெவல்லயே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
எக்ஸ்போர்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணதே எக்ஸ்போர்ட்டை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ
அப்புறமேட்டு லோக்கல்ல வந்து நம்மளுக்கு எக்ஸ்போர்ட்டோட இப்போ நல்லா பூம் ஆயிடுச்சு.
ஆ
நம்மளுக்கு வந்து லோக்கல்லையும் நல்லா மார்க்கெட் இருக்கு, எக்ஸ்போர்ட்டும் நம்ம சைட் பை பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
இது வந்து மாதா சாம்பிராணி.
ம்
இது வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து சர்ச்சில் யூஸ் பண்றவாங்க ஸ்பெஷலா.
ம் ம்
இது வந்து கிறிஸ்டியனுக்குனே உண்டான சாம்பிராணி. இது மாதா சாம்பிராணி. இது வந்து நம்ம ஹியூஜ் குவான்டிட்டி எவ்வளோ கேட்டாலும் 1 டன்னு 2 டன்னு எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம் உடனே.
ம் ம் ம்
எப்பயுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ம்
இப்போ 1 கிலோ காம்போசிஷன் மட்டும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இது வந்து ஒயிட் வுட் பவுட்ரு.
ம் ஒயிட் உப்பு பவுட்ரு. ஆ ஆ
இந்த ஒயிட் வுட் பவுடரோட ஜிகெட் கலப்போம், அப்புறம் டிடி பவுடர் கலப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஃபுல்லா அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் நேர்ல வந்தோம்னா நம்ம எல்லாம் கலக்கிறதுக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பீங்க.
ஆமா, அந்த ரேஷியோ என்ன ரேஷியோவோ அதை நம்ம சொல்லி கொடுத்துருவோம் நேர்ல வந்தா.
ஆ ஆ இதெல்லாம் ஆனா கையிலேயே யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா, அதெல்லாம் இல்லைங்க பாருங்க, நான் கையில தான் யூஸ் பண்ணுவேன்.
எந்த ஒரு க்ளவுஸ் இதெல்லாம் எதுவும் போட தேவையில்ல. ஆ ஆ
சின்ன சின்ன அளவுல பண்றவங்களாம் கையில தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஸ்டார்டிங்ல நம்ம இது மாதிரி ட்ரைனிங் எடுத்து கூட அடுத்து கூட மிஷின் வாங்கிக்கலாம் நம்ம. ஆ
ஆமா, இப்படி போட்டு நம்ம கையில கலந்துட்டு இது கூட என்ன கலர் பவுடர் வேணுமோ அந்த கலரை கலந்துக்கலாம்.
ம் ம் ம்
கலந்துட்டு கலர் கப் போட்டுருவோம். இது வந்து கலர் கப்புக்கு உண்டான வுட் பவுடர்.
ம் ம்
சென்ட்டு என்ன ஃப்ளேவர் வேணுமோ, ரோஸோ ஜாஸ்மினோ, ரோஸோ ஜாஸ்மினோ சாண்டலோ என்ன ஃப்ளேவர் வேணுமோ அது போட்டுக்கலாம்.
ஓ, அவங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான். ம்
ப்ராசஸ் வந்து இதுதான். கலவை வந்து மாவுலாம் Raw Material வந்து கொட்டிப்போம்.
ஆ
கொட்டிட்டு இதுல வந்து கலவை கலப்போம் இந்த மிஷின்ல.
ஓ, இது மாதிரி மிஷின்ல தான் கலவை கலக்கிறதுங்களா?
ஆமா, கலவை கலக்கிற மிஷின் இதுதான்.
ஆ ஆ இப்போ இது மாதிரி மிஷின் வேணும்னாலும் நீங்க ரெடி பண்ணி தருவீங்க.
பிளெண்டர், இந்த மாதிரி மிஷினும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஆ இப்போ இதுல எத்தனை கிலோ மாவுனா இருக்கு?
பிளெண்டர் மிஷின் இது பேரு. இது 12 கிலோ மாவு இருக்கு.
12 கிலோ மாவு. இதுல என்னென்ன மிக்சிங் பண்ணி இருக்கிறீங்களா?
இதுல சாம்பிராணி ரா மெட்டீரியல்ஸ், உட் டஸ்ட், அந்த மாதிரி ஜிகெட்டு, அந்த மாதிரி கலர் பவுடரு இதெல்லாம் போட்டு கலந்து இந்த இதுல வந்து பிளெண்ட் பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ ஃபுல்லா அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்க இது பண்ணி தரீங்க.
எல்லாமே ரா மெட்டீரியல்ஸும் நம்ம வந்து கொடுக்குறோம். ப்ரீமிக்ஸாவும் கொடுக்குறோம்.
ஆ
இண்டிவிஜுவல் ஒரு ஒரு பவுடரா சார்கோல் தனியா கொடுக்குறோம், உட் பவுடர் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஜிகெட் கொடுக்குறோம், அரபிக்கம் கொடுக்குறோம், கோர்கம் கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி என்ன ரா மெட்டீரியல் கேட்டாலும் நம்ம கிட்ட கிடைக்கும். இது ரொம்ப ஓப்பன் பண்ண முடியாது, அந்த டஸ்ட் எல்லாம் பறக்கும், அதனால லைட்டா காட்டுறோம்.
ஆ ஆ. இப்போ இதுலயே வந்து கலர்ஸ் வேணும்னா நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம். எல்லாம் என்ன கலர் வேணுமோ மிக்சிங் பண்ணிக்கலாம்.
ஆமா, கலர் வேணும்னா கலர் போட்டுப்போம், மிக்சிங் பண்ணிப்போம்.
ஆ இந்த ட்ரைனிங்லாம் இதெல்லாம் நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ட்ரைனிங்கும் நம்மளே டைரக்டா கம்பெனி போய் சொல்லி கொடுப்போம். இல்ல இங்க வந்தாங்கன்னா இங்கே வச்சே டீச் பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ ஃபுல்லா இதை எப்படி அடிக்கிறது, எப்படி ரா மெட்டீரியல்ஸ் கலக்கிறது.
எல்லாமே A to Z பேக்கிங் பண்றதுல இருந்து எப்படி பேக் பண்ணணும், எங்க பேக்கிங் மெட்டீரியல் வாங்கணும், எங்க பிரிண்டிங் சீப்பா இருக்கும், ரா மெட்டீரியல்ல இருந்து மிஷின் கைடன்ஸ்ல இருந்து எல்லாமே கம்ப்ளீட்டா A to Z எப்படி மார்க்கெட் பண்ணணுன்ற வரைக்கும் நம்ம எல்லாமே டீச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ
அவ்வளவுதான். அந்த கலவை வந்து நல்லா பதத்துக்கு வந்துருச்சு.
ம் ம்
இந்த மாதிரி கையில புடிச்சு பார்த்தோம்னா நல்லா கிரிப்பா இப்ப கொழுக்கட்டை மாதிரி ஆகுதுல கையில பிடிக்கிறது, அப்பதான் மோல்டு நல்லா வரும்னு சொல்லிட்டு செக் பண்ணிப்போம்.
ஆ ஆ ம் ஃபுல்லா இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து ஆ ஆ
ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுல இருந்து எடுத்து நம்ம அந்த மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கும் இது கொடுத்துரும்.
இதுல இப்ப அரைச்சது எத்தனை கப்புங்க வரும்?
இப்போ ஒரு கிலோக்கு வந்து எங்களுக்கு வந்து 180 கப்பு வரும்.
இந்த அளவு கணக்கு எல்லாமே நீங்க சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமா,
ஆ ஆ. ஆமா ஆமா.
எடுத்திருந்தோம்ல, அந்த கலவை வந்து இங்க வந்து பக்கத்துல இந்த மாதிரி ட்ரம்ல போட்டு வச்சுப்போம்.
ஆ ஆ.
இதுல இருந்து போட்டு நம்ம மிஷினுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
ஓ, இது ட்ரம்ல அப்படியே போட்டுறது.
ஆமா, இதுல வந்து அப்படியே அது வந்து அந்த மிஷின் ஹைட்ராலிக்ல கையில கலக்கணும்.
ஆ ஆ ஆ
ரோட்டரியில வந்து இந்த மாதிரி கொட்டிட்டா போதும், நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே இது பண்ணிடும், மிஷின் கப்பா வந்துடும் வெளியில.
ஆ.
அதை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டா மட்டும் போதும்.
ஓ ஓ, இதுல ஆனா ஒண்ணு ஒண்ணு தான் வரும்.
ஒண்ணு ஒண்ணு ஒன்னா தான் வரும்.
ஆ.
ஆனா வந்து இதுல ப்ரொடக்ஷன் வந்து அதிகமா இருக்கும்.
இதுல ஒரு நாளைக்கு எத்தனை கப்புங்க நம்ம ரெடி பண்ணலாம்?
இதுல ஒரு நாளைக்கு 15,000 கப்பு அடிக்கலாம்.
15,000 கப் அடிக்கலாம்.
ம்.
ஆ. இந்த மிஷினும் வந்து என்ன 3 பேஸ் சிங்கிள் பேஸுங்களா?
இதுவும் 3 ஃபேஸ் சிங்கிள் ஃபேஸ் ரெண்டு இருக்கு.
ஆ ஆ. இது மாதிரி அடிச்சுட்டு இது மாதிரி வச்சிருவீங்க. இதுதான் இப்ப வெளியில காய வைக்க போயிருதுங்களா?
வச்சுட்டு ஆமா, இதுதான் வெளியில காய வச்சிருவோம்.
ஆ ஆ. இது இப்ப சாதாரண ஒரு லேடிஸ் கூட ஆப்ரேட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லேடி கூட ஆப்ரேட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
சிங்கிள் ஹேண்டா பண்ணலாம்.
ம் ம். இந்த மிஷின்ல ப்ராப்ளம்னா என்ன ஆகுங்க?
இதுல ப்ராப்ளம்னா இந்த டைல வந்து இப்ப கீழே வந்து இது ஒட்டிக்கும் மாவு.
ஆ ஆ
அதுக்காக தான் நம்ம இந்த ஏர் கம்ப்ரஸர் வச்சிருக்கோம்.
ஆ ஆ
இதை வந்து அப்படியே அடிச்சு கிளியர் பண்ணிடுவோம். டெய்லி மிஷினை தொடச்சிட்டாலே எந்த பிரச்சனையும் வராது அவ்வளோவா. நம்ம வந்து அடிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போனா அந்த அதுல இருக்க கப்ல இருக்க கம்மெல்லாம் வந்து ஒட்டிக்கும், எல்லா இடத்துலயும் போய் ஒட்டிக்கிட்டு கப்பு வந்து ஒழுங்கா ஃபினிஷிங் வராது.
ஆ. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நாமளே ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமா, ரெடி பண்ணிக்கலாம்.
இது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இது வந்து மிஷின். அங்க வந்து ரோட்டரி மிஷின் பாத்தீங்க, இது வந்து ஹைட்ராலிக் மிஷின்.
ஆ ஆ. ஓ, இதான் ஹைட்ராலிக் மோட்டர் தான்.
இதுதான் ஹைட்ராலிக் மிஷின். 36 கேவிட்டி உள்ள மிஷின் இது.
ஆ. இப்ப இது மாதிரி மிஷின்லாம் என்ன சிங்கிள் பேஸ் கரண்ட்ல இயங்குதுங்களா இல்ல 3 பேஸுங்களா?
இது சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்லயும் பண்ணலாம், 3 ஃபேஸ் கரண்ட்லயும் பண்ணலாம்.
ஆ
அது வந்து இந்த மோட்டரை பொறுத்து தான் வந்து சிங்கிள் ஃபேஸா 3 ஃபேஸா அப்படின்னு நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ. ஓ, அவங்க யூசேஜ் பண்றதை பொறுத்து அவங்க தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம். சிங்கிள் பேஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், 3 பேஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, 3 ஃபேஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப இது மாதிரி கத்துக்கிறதுனா எத்தனை நாள் ஆகுங்க? ஏன்னா இவங்கெல்லாம் எடுக்கிறத பார்த்தா நமக்கே ஒரு ஆசையா இருக்குது, இவ்வளவு அழகா வேலை செய்யறாங்க. இது மாதிரி எல்லாம் கத்துக்கணும்னா எத்தனை நாள் ஆகும்?
ஒரு நாள் போதும். ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் வர்றதுக்கு அது வேலை செய்ய செய்ய தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்.
ஒரு நாள் வந்தாங்கன்னா ஆனா நீங்க இதெல்லாம் ஒரு நாள்ல சொல்லி கொடுத்துருவீங்க.
ஒரு நாள்ல சொல்லி கொடுத்துரும்.
ஆ
அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்யறப்ப ஏதாச்சும் சந்தேகம் வந்துச்சுனாலும் நம்ம அதை வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுத்துரும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஆ எல்லாம் ஃபுல்லா. இது ஒரு டைக்கு எத்தனை பீஸ் இருக்குங்க உள்ள?
36
36 இருக்கு. இல்ல கம்மியாவும் இருக்குதுங்களா? இல்ல
கம்மியாகவும் இருக்கு. 12 பீஸ்ல இருந்து பண்ணலாம்.
12 பீஸ்ல இருந்து பண்ணலாம். அட் அ டைம்ல 36. ஒரு நாளைக்கு எத்தனை பீஸுங்க இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணலாம்?
ஒரு நாளைக்கு இந்த மிஷின்ல வந்து கெப்பாசிட்டி வந்து 5000 பீஸ் பண்ணலாம். 5000த்துல இருந்து 6000 பீஸ் பண்ணலாம்.
5000 பீஸுங்க. ஆ
இங்க உள்ள பார்த்த ரோட்டரி மிஷின்ல 15,000 பீஸ் அடிக்கலாம் ஒரு நாளைக்கு.
ம். இப்ப இந்த பவுடர் கீழே சிந்துறது இதெல்லாம் மறுபடியும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுல எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது.
ஆ.
எது கப்பே செஞ்சுட்டு அது உடஞ்சிட்டாலும் அதை திருப்பியும் போட்டு நம்ம ரீசைக்கிள் பண்ணிக்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மிஷின்ல இருந்து ரா மெட்டீரியல்ஸ்ல இருந்து ட்ரைனிங்ல இருந்து எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
எல்லாமே கொடுத்துட்றோம்.
இது ஏதாவது கம்ப்ரஸர் உழுதும் அழுத்தணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா? இல்ல அந்த மிஷினே?
இல்ல கப்போட டைட் நல்லா வரும்னா 2 டைம் இந்த மாதிரி இந்த அக்கா பண்றாங்களே, அது 2 டைம் வந்து அடிக்கிறப்ப நல்லா ஸ்ட்ரென்த் வரும் கப்போட.
ஆமாமா. ஓ, சும்மா லான்ச் மாதிரி அப்படியே ஈஸியா கையிலேயே தான் ஹேண்டில் பண்றாங்க.
ஆமா, ஃபுல்லா இந்த லிவர் தான்.
இப்ப இதை எடுத்துட்டு போய் எத்தனை நாள் காய வைக்கணும்?
ஒரு நாள் வெயில பொறுத்து, ஒரு நாள் நல்லா வெயில் அடிச்சா ஒரு நாள் போதும்.
ஆ.
இல்ல கம்மியா அடிச்சிச்சுன்னா 2 நாள் வைக்கணும்.
ம் ம். அது காய வச்சு அடுத்த நாள் தான் மறுபடியும் இந்த நடுவுல ரீஃபில் பண்ண முடியுங்களா?
ஆமா ஆமா
அது ரீஃபில் பண்ணி அது ஒரு நாள் காய வைக்கணுங்களா?
ஆமா.
இதுல நமக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸ் நம்ம வேணும்.
என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த மிக்சிங் மிஷின் காமிச்சோம்ல, அதுல வந்து என்ன கலர் வேணுமோ அந்த கலர் போட்டு நம்ம செஞ்சிடலாம்.
ஆமாமா. இப்ப நாம ஒரு யூனிட் வீட்ல இருந்து ஒரு லேடிஸோ அல்லது யாராவது இருக்கிறாங்க, மினிமம் ஆரம்பிக்கணும்னா எத்தனை பேர் வேணும் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு?
ஒரு ஆளு ரெண்டு பேர் நம்ம ப்ரொடக்ஷனோட இதை சைஸை பொறுத்து. இப்போ ஒரு நாளைக்கு 1000 2000 பீஸ் அடிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஆளே போதும்.
நம்ம எடுத்த கூட ஆ ஆ
இப்ப நம்ம மாதிரி இதுக்கு வந்து வால்யூம் கொஞ்சம் அதிகம் இருக்கனால நம்ம கிட்ட ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க.
ஓகே ஓகே. நம்ம எடுக்கக்கூடிய ஆர்டரை பொறுத்து தான் நமக்கு வந்து இது இதா இருக்கும்.
ஆர்டரை பொறுத்து. ஆமா,
இதுல வேற ஏதாவது போறது இருக்குங்களா? மிஷின் ப்ராப்ளம் ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னா ஏதாவது இது மாதிரி இருக்குங்களா?
அது வந்து மிஷின் ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இதுல மெயினா கம்ப்ளைண்ட் வர்றது என்னன்னா, டை வந்து ஏதாச்சும் இப்ப ரெகுலரா யூஸ் பண்றப்ப இது வந்து அலைன்மெண்ட் வந்து மாறி போயிடும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து செட் பண்ணி கொடுப்போம்.
ஆ
அதுக்கப்புறமேட்டு மோட்டருக்குலாம் 1-2 இயர்ஸ் வாரண்டி.
மோட்டருக்குலாம் 2 இயர்ஸ் வாரண்டி. ஆ ம்
அதுக்கப்புறம் இந்த வால்வுக்குலாம் வாரண்டி இல்லை. அவங்க வந்து எப்படி யூஸ் பண்றாங்களோ அது பொறுத்து தான் அது வந்து இருக்கணும்.
ம்
அது அடிக்கடி போறதுன்னா வால்வு போறோம்.
ம். அதை நம்ம கரெக்டா வச்சு யூஸ் பண்ணோம்னா கரெக்டா அது பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
ஆ.
இப்ப நம்மள வந்து பார்க்கணும்னா சண்டே இது மாதிரிலாம் இருப்பீங்களா, இல்ல எப்படி டைமிங் எப்படிங்க?
சண்டே நம்ம எங்க வீடு பக்கம் தான், வந்தாங்கன்னா கூட டீச் பண்ணலாம். சண்டே வந்தா கூட ஒன்று.
வெளியூர்ல இருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு முன்னாலே கால் பண்ணிட்டா ஆ ம்
ஆமா, ஒரு நாளைக்கு ப்ரியரா சொல்லிட்டா நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துடலாம். இந்த டைமுக்கு வாங்க, இப்போ வாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
ஏன்னா சண்டே நம்மளும் ஃபேமிலி எல்லாம் இருக்கு பார்க்கணும்.
ம்
அதனால ப்ரியரா சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இங்க வந்து வெயில்ல வந்து காய வைப்போம். 2 நாளைக்கு வந்து காய வைப்போம். வெயில் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நாள் போதும். வெயில் வந்து கிளவுடியா இருந்துச்சுன்னா 2 நாள் வைக்கணும்.
ஒரு நாள் இருந்தா போதும். ஆ ஆ ஆ
இந்த மாதிரி கலர் வந்து நம்ம கிட்ட ஒரு 12 கலர் இருக்கு. எல்லோ 12 கலர்.
ஃபுல்லா 12 கலர் இருக்கு.
ஆனா இப்ப இங்க இருந்துக்கு 5 கலர் வெளியில இருக்கும்.
ஆ ஆ ம்
ஆரஞ்சு இருக்கு, பிங்க் இருக்கு, பிளாக் இருக்கு, எல்லோ இருக்கு, ப்ளூ இருக்கு, அது மாதிரி கிரீன் இருக்கு.
ஆ
அந்த மாதிரி 12 கலர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்க
ஃபுல்லா இது மாதிரி தான் நம்ம வந்து காய வைக்கணும். இது உள்ள இது காய வச்ச பிறகு அடுத்து உள்ள வந்து இது பண்றதுங்களா?
காய வைக்கணும். ஆமா ஆமா.
அந்த ம்.
அதுக்கு அடுத்தது வந்து சாம்பிராணி ஃபில்லிங் பண்றதுக்கு எடுத்துட்டு போவோம் உள்ள. அப்புறம் சாம்பிராணி ஃபில் பண்ணிட்டு ஒரு நாள் திருப்பியும் காய வைப்போம்.
ஆ ஆ
இந்த மாதிரி அங்க அந்த பீஸ்லாம் பாத்தீங்கன்னா சாம்பிராணி வந்து ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் காய வச்சிருக்கோம்.
ம்.
இப்ப
ஓ, இதுதான் இப்போ வந்து முடிஞ்சு போனது.
இதுதான் ஃபினிஷ்டு குட்ஸ்.
ஆ ஆ
இந்த மாதிரி சாம்பிராணியில வெயில்ல வந்து அடிச்சு காய வச்சுட்டு திருப்பியும் இப்படி காய வச்சிருப்போம்.
ம் ம் ம்
சில நேரத்துல ஓவன்லயும் வைக்கலாம். நாங்க வெயில்ல ஓவன்ல வச்சா கரண்ட் கன்சப்ஷன் அதிகமா இருக்கும்.
ம்
அதனால வெயில்ல வச்சிருவோம் சன்ரைல.
ஓகே ஓகேங்க.
மேல வந்து எக்ஸ்ட்ரா ஃபினிஷஸ் இருக்கும் சில இதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் வந்து இப்படி தேய்ச்சோம்னா வந்து கீழே கொட்டிடும் காஞ்சதுக்கு அப்புறம்.
ஓ ஓ.
அதுதான் பண்றாங்க. அதை காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படி இருக்குல்ல சொர சொரப்பா, இந்த மாதிரி ஒரு இதுல வச்சு இப்படி போய் தேய்ச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நல்லா மேல சர்ஃபேஸ் ஸ்மூத்தா இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஓ, அந்த பாலிஷ் பண்ற மாதிரி.
ஆமா
ஆ ஆ ஃபினிஷிங் ஏதாவது வருது, எல்லாமே கடைசியா ஃபினிஷிங் பண்றாங்க இவங்க.
ஆமா, ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்கோம். இதுல
ஆ ஆ.
பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப
ஓ, இப்போ இதை வந்து இவங்க காய வச்சு எடுத்து வந்ததை வந்து கடைசியா தொடச்சி எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பேக் பண்றாங்க. ஆமா,
ஆ, ஒரு பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
100 பீஸ் வெயில காய வச்சது இந்த மாதிரி பேக்கெட்டா 100 பீஸ் பேக்கெட் பண்ணலாம்.
ம்
என்ன கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட் ஏத்த மாதிரி பேக்கிங் வந்து நம்ம பண்ணிப்போம். இது ஒரு வந்து லூஸ் பீஸ்ல கேட்டிருக்காங்க நம்ம கிட்ட.
ம் ம்.
ஒரு 20,000 பீஸ் கேட்டிருக்காங்க. அப்ப வந்து ஒரு ஒரு 100 பீஸா இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி மொத்தமா நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி பாக்ஸ்ல காட்டன் பாக்ஸ்ல வந்து 1500 பீஸ் பிடிக்கும் ஒரு பாக்ஸுக்கு.
ஆ ஆ.
அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
இப்போ பார்சல் பண்றப்ப அது மாதிரி பாக்ஸ் ஐட்டத்துல போட்டு பார்சல் பண்ணிட்டு இருங்க.
ஆமா, நல்லா காட்டன் பாக்ஸ். ஏன்னா இந்த பீஸ்லாம் உடையக்கூடியது.
ஆ ஆ.
அதனால உடையாம சேஃபா கஸ்டமர் கிட்ட போகணும். அதுக்காக அந்த மாதிரி அவுட்டர் காட்டன் பாக்ஸ் போட்டு பேக் பண்ணி கொடுத்துறோம். அது வந்து அவங்க வந்து அந்த சாம்பிராணி காஞ்ச சாம்பிராணி வந்து ஃபில்லிங் பண்றாங்க,
இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ம் ம் ஃபுல்லா எல்லாம் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ காய வச்சுட்டு அடுத்து வந்தாட்டி இதையும் காய வைக்கணுங்களா? ஃபில்லிங் பண்ணி வைக்கிறதும்.
ஆமா ஆமா, இதை வந்து ஓவன்லயும் வைக்கலாம். நாங்க வந்து டைரக்டா வந்து சன்லயே வச்சு காய வச்சிரோம், வெயில வச்சே காய வச்சிடறோம் நாங்க.
ம். இப்போ அது உள்ள ஃபில் பண்றது அது என்னங்க? அது என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண?
அது வந்து சாம்பிராணி, அதுதான் சாம்பிராணி.
ஆ ஆ. இதுல என்ன கலர்ஸ் வேணுமோ நம்ம அது மாதிரி ரெடி பண்ணி பண்ணிக்கலாம்.
கலர் கப்பு செஞ்சுட்டு பேஸ் செஞ்சுட்டு அதுக்குள்ள வந்து சாம்பிராணி வச்சிருவோம்.
ஃபுல்லா இதெல்லாம் நம்ம லைவாவே வந்தோம்னா நம்ம இடத்துக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பீங்க இல்லைங்களா?
A to Z வந்து சொல்லி கொடுத்துருவோம்.
இது மாதிரி அடிக்கிறதுல இருந்து இந்த காய வைக்கிறது எல்லாம் இது பண்றது, ரீஃபில் பண்றது, பேக்கிங் பண்றது எல்லாமே லைவா பார்க்கலாம்.
அடிக்கிறதுல இருந்து எல்லாமே சொல்லி கொடுப்போம். சாம்பிராணி வைக்கிறது எல்லாமே சொல்லி கொடுப்போம். எல்லாம் மெயினா வந்து இந்த மாதிரி அட்டை வந்து அட்டை ஐட்டம் வந்து நல்லா இங்க மூவ் ஆகும் Chennai சைட்ல அட்டை.
ஓ, அட்டை ஐட்டமும் நாமளே ரெடி பண்ணி தரோம். ஆ ஆ ஆ ம் ம்
ஆமா, இது வந்து நம்ம பிராண்டு மிஷிகான்னு சொல்லிட்டு இதுல மூலியமா வந்து நம்ம போட்டு கொடுத்துருவோம். மிஷிகா கப் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி இருக்கு, மாதா சாம்பிராணி இருக்கு, அகர்பத்தி இருக்கு, 5 ரூபா 10 ரூபா அகர்பத்திஸ்லாம் இருக்கு.
ஆ ம் ம் ம். இதுல பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்குங்க?
ஒரு அட்டைக்கு வந்து 24 பீஸ் இருக்கும். ஒரு அட்டை வந்து நாங்க 50 ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம்.
24. ஆ ஆ. இப்ப அவங்க பேர்ல வேணும்னாலும் அடிச்சு கொடுக்கலாம் இல்லைங்களா?
அவங்க பேர்ல வேணாலும் அடிச்சு கொடுப்போம். இப்ப இது வந்து இன்னொரு பிராண்டுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி வந்து ஜாப் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, இது மாதிரியும் பண்ணி கொடுக்குறீங்க. ஆ ஆ.
அடுத்தவங்க பேர்ல வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம். ஓகே ஓகேங்க. ஃபுல்லா இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி தரோம். சப்போஸ் இப்போ வந்து நம்ம கிட்ட ட்ரைனிங்க்கு வரவங்க எல்லாமே இந்த அட்டை எங்க கிடைக்கும் எல்லாமே நாமளே எல்லாம் A to Z எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ரெடி பண்ணி கொடுப்போம். A to Z எங்க கிடைக்கும், சிவகாசியில எங்க அடிச்சா சீப்பா இருக்கும், யார் வந்து இந்த அகர்பத்திக்குனே வந்து ஸ்பெஷலு, அதுல இருக்க எல்லா டேட்டாவும் நம்ம வந்து கம்ப்ளீட்டா வந்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸுக்கு வந்து இந்த அட்டை காமிச்சோம்ல, இது ஒரு பாக்ஸுக்கு வந்து 50 பீஸ்ன்னு சொல்லி வைப்போம்.
ஆமாம்மா.
50 அட்டை இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி டெய்லியும் வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வந்து 500ல இருந்து 1000 அட்டை வந்து நம்மளுக்கு டெய்லி சேல்ஸ் ஆகுது.
டெய்லி 500ல இருந்து 1000 அட்டை. ஆ
1000 அட்டை. இப்போ அவங்க அடுத்தவங்க பிராண்ட்ல போட்டு கொடுக்கணும்னு சொன்னா மினிமம் வந்து 3000 அட்டை கொடுக்கணும்.
ஆ. 3000 அட்டை கொடுக்கணும். ஆ.
3000 அட்டை கொடுத்தா வந்து அவங்க டைரக்டா அவங்களுக்கு அடிச்சு கொடுத்துருவோம். அவங்க பேர்ல என்ன கேட்கறாங்களோ, என்ன வாசையில கேட்கறாங்களோ அந்த ஃபிளேவர்ல வந்து அடிச்சு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
நம்ம கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
தமிழ்நாடு கொடுக்குறோம், ஆந்திரா கொடுக்குறோம், அப்புறம் இந்த சைடு கேரளா கொடுக்குறோம் லோக்கல்லாம். இதே வந்து
இன்னைக்கு நம்ம ஆர்டர் கொடுத்தா நம்மளால எத்தனை நாள் இங்க டெலிவரி பண்ண முடியும்?
ஆர்டரை பொறுத்து இப்போ வந்து 200 அட்டை 500 அட்டைனா ஒரு நாள்ல ஏற்றி செஞ்சு அமுச்சு விட்டுருவோம்.
ம் ம் ம்.
நம்ம கிட்ட கப்பு ஸ்டாக் இருந்துச்சுன்னா உடனே அமுச்சு விட்டுருவோம். கப்பு நம்ம கிட்ட மோஸ்டா டிமாண்ட்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆ. ம்
டைம் சொல்லிடுவோம் கஸ்டமர் கிட்ட, இத்தனை நாள்ல வந்து கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிப்போம், அப்புறம் டெலிவரி கொடுக்குறப்ப பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்கலாம்.
ம். ஆமா.
அதுலயே வந்து கோனும் நம்ம பண்றோம், கோனும் பண்றோம்.
ஓ, கோணும் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இந்த மாதிரி அட்டையில வந்து கோனையும் அடிச்சு கொடுத்துறோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ கோன் வேணும்னாலும் இது மாதிரி பாக்ஸ் ஐட்டம் அமுச்சு விட்றீங்க அப்படியே.
பாக்ஸ்ல இந்த மாதிரி பேக் பண்ணி அமுச்சு விட்ருவோம்.
ஆ ஆ.
அவங்க பிராண்ட்ல வேணாலும் கொடுத்துருவோம், நம்ம பிராண்ட்ல கேட்டாலும் நம்ம பிராண்ட்லயும் கொடுத்துடலாம்.
ம்.
இது வந்து Mishi 5 ரூபா அகர்பத்தி.
ஓ, அகர்பத்தி நாமளே பண்றோம்.
அகர்பத்தி நம்மளே ப்ரொடக்ஷன் பண்றோம்.
ஆ ஆ.
5 ரூபா பத்தி இருக்கு, இதுலயே 10 ரூபா பத்தி இருக்கு.
ம். ஆ.
கொசு பத்தி வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அது வந்து முழு ஹெர்பல் தான் நம்ம கொடுக்கறது கொசு பத்தி.
ஆ ஆ.
இது ஊதுபத்தி வந்து இந்த மாதிரி ராஸ்டிக்கும் நம்ம கொடுக்குறோம். ஒயிட் கொடுக்குறோம், பிளாக் கொடுக்குறோம், கலர் கொடுக்குறோம்.
ஆ.
இதே ஃப்ராக்ரன்ஸோட வேணும்னாலும் ஃப்ராக்ரன்ஸோட சேர்த்து கொடுத்துடலாம்.
ம். ஃபுல்லாவே கொடுத்துடலாம். இது இப்போ எவ்வளோக்கு மினிமம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க?
இது மினிமம் வந்து 100 kg கொடுக்குறோம் நாங்க.
100 kg கொடுக்குறோம்.
100 kg நம்ம ஏன்னா கம்மி குவான்டிட்டி பண்றது இல்ல.
ஆ ஆ.
அதுனா ரீட்டைல் கடையில எங்கேயாச்சும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து பல்கா மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓ, இது மாதிரி வேணும்னாலும் பல்கா நம்ம கொடுத்துக்கலாம். அவங்க பிராண்டை போட்டு கூட அவங்க அப்படியே கொடுத்துக்கலாம்.
அவங்க பிராண்டு போட்டு அவங்க பண்ணிக்கலாம்.
ம் ம். ஆன்லைன்ல மினிமம் எத்தனை பீஸ் அமுச்சு விடுவீங்க? என்ன ஊருக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா?
அப்படிலாம் கிடையாது.
ஆ.
மினிமம் பீஸ் வந்து நாங்க வந்து 100 அட்டை ஐட்டம்னா 100.
ஆ. ம்.
இப்ப வந்து கப் சாம்பிராணி பாக்ஸ்ல கொடுக்கறதுனா வந்து 100 பாக்ஸ் மினிமம்.
ஆ.
5 ரூபா பத்தினா 100 டசனு, 10 ரூபா பத்தினா 50 டசனு.
ஆ.
அந்த மாதிரி இப்போ ப்ராடக்ட் ஏற்ற மாதிரி நம்ம இது வச்சிருக்கோம், மினிமம் ஆர்டர் வச்சிருக்கோம்.
ம் ம். ஆ.
அந்த இது இப்போ லூஸ் பீஸ்லாம் கேட்டாங்கன்னா 5000 பீஸ் மினிமம் கேட்டால் தான் அனுப்ப முடியும் நம்ம.
மினிமம் 5000 பீஸ்.
மினிமம் 5000 பீஸ்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா,
என்னென்ன ஊருக்கு நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்ம வந்து மெயினா வந்து மலேசியா பண்றோம், சிங்கப்பூர் பண்றோம், ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, துபாய் 5 கண்ட்ரிக்கு நம்ம வந்து அமுச்சு விட்டுட்டு இருக்கோம்.
ம்.
அது இல்லாம நம்ம கிட்ட இருந்து பொருள் வாங்கிட்டு எடுத்துட்டு போய் அவங்களே டைரக்டா கொடுத்துறாங்க.
ம்.
எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் நம்ம கிட்ட டைரக்டா வருவாங்க. அவங்க வந்து ஆர்டர் வந்து நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க, இத்தனை நாளுக்குள்ள எனக்கு இவ்வளவு பீஸ் வேணும், எனக்கு இந்த அகர்பத்தி இவ்வளவு டசன் வேணும் அப்படின்றவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ யாருக்காச்சும் எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ட்டு ஐடியா இருந்துச்சுன்னா மெயினாக நம்ம கிட்ட வந்தா எக்ஸ்போர்ட் எப்படி பண்றது, என்ன மாதிரி எப்படி வந்து ஒரு லைசன்ஸ் எடுக்கிறது, எப்படி ஜிஎஸ்டி எடுக்கிறது, அந்த எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கம்ப்ளீட்டா ஒரு ஒரு ப்ராடக்ட் பண்றோம்னா அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்றது, எந்த கண்ட்ரிக்கு போனா என்ன எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கும், அந்த மாதிரி ஃபுல் டேட்டா வந்து நம்ம வந்து டீச் பண்றோம்.
ம். ம்.
எப்படி வந்து பண்ணலாம் எக்ஸ்போர்ட்டு, அது மாதிரி அவங்களுக்கு புரிதல் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். எக்ஸ்போர்ட்டை பத்தி நாலேஜ் வந்து அதிகமாக கெயின் பண்ணி கொடுக்குறோம். நம்ம
ஒரு ப்ராடக்ட் பிராண்ட்ல இருந்து எப்படி பேக் பண்ணணும், என்ன ஏது?
எப்படி பேக் பண்ணணும் எக்ஸ்போர்ட்னா இப்போ ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு மாதிரி கோட் இருக்கும்.
ஆ.
அந்த கோட்ல வந்து தான் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம்.
அந்த இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டா டீச் பண்ணி கொடுப்போம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து வெஜிடபிள்ஸ் அனுப்புறதுன்னா எப்படி அனுப்புறது, இல்லை வந்து ஒரு தோரம் பருப்போ மளிகை பொருள், சோம்பு, சீரகம், பட்டை, பூவு இதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்றது, இல்லை பூஜை ஜாமானே எப்படி எக்ஸ்போர்ட் பண்றது, அது மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டா நம்ம வந்து டீச் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இவங்களதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி யூனிட்டே நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா வந்து நேராக கிளம்பி நான் வந்து Chennai வாங்க. Chennai யில் தாங்க இருக்கு இவங்களோட ஃபேக்ட்ரி. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாவே எல்லாம் உங்களுக்கு கைட்னஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகர்பத்தியும் இருக்கு, அதே மாதிரி கற்பூரமும் இருக்கு. இதனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வரக்கூடிய பதிவுல நம்ம போட போறோம். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப் சாம்பிராணி பத்தி பார்த்துருப்போம். உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது போல நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டோட வீடியோவோட மீண்டும் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரங்க மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல மேனுஃபேக்சர் வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.